இன்றைய வசனம் மாற்கு 5ஆம் அதிகாரம் 34வது வசனம். இந்த அதிகாரத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 25 34 வரையில் கூட நம்ம பார்க்கும் பொழுது 12 வருடங்கள் தன் செல்வத்தை எல்லாம் தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் விற்று தன்னுடைய பலவீனம் மாற வேண்டும் என்பதற்காக செலவு பண்ணியும் சரீரத்தில் சுகம் கிடைக்கவில்லை. எத்தனையோ வைத்தியர்களை தேடி தேடி அலைந்து அவள் பார்த்திருப்பாள். ஆனால் பாருங்க, சற்றும் கூட சுகம் கிடைக்கவில்லை பிரியமானவர்களே. அவளுடைய உள்ளத்தில் மிகவும் வருத்தத்தோடு இருந்திருப்பாள். திடீரென்று கேள்விப்படுகிறாள், தீராத நோய்களை எல்லாம் இயேசு சுகப்படுத்துகிறார் என்று கேள்விப்படுகிறாள். அவளுக்குள் ஒரு விசுவாசம், இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் சுகம் கிடைக்கும் என்று அவளுக்குள் இருந்த அந்த விசுவாசம், ஒரு நம்பிக்கை. அவள் ஜனக்கூட்டத்துக்குள்ளே இயேசுக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொடுகின்றார். உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று என்று, அவருடைய பெரும் பாடு நின்று போயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. 12 வருடங்கள் அவள் எத்தனையோ வேதனைகளை அடைந்திருப்பாள், எத்தனையோ பலவீனங்களை, எவ்வளவோ நிந்தைகளை அவள் அனுபவித்திருப்பாள். சரீரத்தில் எத்தனை வாதைகளை அவள் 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 அந்த வேதனைப்பட்டிருப்பாள். ஆனால் பாருங்க, அந்த ஒரு நொடியிலே இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அற்புத சுகத்தை அவள் பெற்றுக்கொள்கிறாள். அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்து அவள் தன் சரீரத்தில் உணர்ந்ததை நாம் பார்க்கிறோம். அவள் இந்த சுகத்தை உடனே அவள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டதும் உடனே அவளுடைய சரீரத்தில் ஒரு பலனை அவள் காண்கின்றாள். அப்படியாக எத்தனை ஒரு வல்லமையுள்ள தேவனின் பிரசன்னம் பாருங்க. அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, இயேசு என்கிறவர் எப்படியாயிலும் எனக்கு ஒரு விடுதலை தருவார், ஐயோ நான் என்றைக்காவது அவரை தொட்டால் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு நான் கண்டிப்பா இயேசப்பாவை வஸ்திரத்தை நான் தொடணும், எப்படியாயிலும் நான் அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம், ஒரு ஏக்கம் அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில இருந்த கண்ணீர் அவளை அப்படியா இயேசப்பா அவருடைய உள்ளத்தை பார்த்ததுனால உடனே வஸ்திரத்தின் அந்த ஓரத்தில் உள்ள அந்த வல்லமை அவளை சுகப்படுத்திற்று பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட 12 வருடம் சுகவீனமாயிருந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை போல யார் யாரெல்லாம் வேதனைப்பட்டு உங்களிடத்தில் இருந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணி, ஒருவேளை சற்றும் கூட எத்தனை நீங்கள் லட்சக்கணக்கில் நீங்க கோடிக்கணக்கில் நீங்க செலவு பண்ணா கூட நீங்க ஆரோக்கியம் இல்லாமல் வேதனையோடு கண்ணீரோடு கலங்கி நின்று கொண்டு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, எந்த ஒரு பலவீனத்தின் நிமித்தம் சற்றும் கூட இத்தனை பணம் செலவு பண்ணினாலும் கூட சற்றும் கூட உங்களுடைய சரீரத்திலே ஒரு விடுதலை இல்லையோ, ஒரு ஆரோக்கியம் இல்லையோ, சத்துரு உங்கள் சரீரத்தை கலங்கடிக்க பண்ணி கொண்டிருக்கிறானோ, சத்துரு உங்கள் உள்ளத்தை உங்கள் சரீரத்தை பாதிக்க பண்ணி கொண்டிருக்கிறானோ, உங்களை நிம்மதியாக வாழக்கூடாதபடிக்கு உங்கள் சரீரத்திலே பலவீனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறானோ பிரியமானவர்களே, கலங்காதீங்க. 12 வருடம் சுகவீனமாயிருந்த அந்த சகோதரி ஏசப்பா அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட போது சுகம் கொடுத்தாரே. இன்றைக்கு ஒருவேளை ஏசப்பாவுடைய வஸ்திரத்தை நீங்க பார்க்கலன்னா கூட ஏசப்பாவை நீங்க நோக்கி பாருங்க பிரியமானவர்களே. அவர் அன்புள்ள தகப்பன். எந்த ஒரு பலவீனமா இருந்தாலும் நீங்க ஏசப்பா இடத்துல ஜெபத்துல நீங்க தெரிவிங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிந்த வகையில நீங்க ஏசப்பா நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க, நீங்க தானப்பா என் சரீரத்தை நீங்க படைச்சீங்க, நீங்க தானப்பா என் அவயங்களெல்லாம் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் நீங்க பெர்ஃபெக்டாக நீங்க உருவாக்குனீங்களப்பா. அப்படியானால் இதனுடைய பலவீனங்களை என்னால தாங்க முடியலப்பா, இந்த பலவீனத்தின் கட்டு என்னை நாளுக்கு நாள் என்னை அதிகமாக என்னை வேதனைப்படுத்துகிறது, என்னால சகித்துக் கொள்ள முடியல, எனக்கு தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி நீங்க ஏசப்பா இடத்துல கேளுங்க. எந்த ஒரு பலவீனமா இருந்தாலும் ஏசப்பா இடத்துல நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்கள் வேதனைகளை பார்க்கின்றார், உங்கள் உள்ளத்தின் அங்கலாய்ப்பை பார்க்கின்றார். அந்த ஸ்திரீக்கு அற்புதத்தை செய்தது போல அவளுக்கு மட்டுமா செய்வார்? இன்றைக்கு யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த ஸ்திரீயின் விசுவாசத்தை கண்டு, மகளே உன் வேதனை நீங்க நீ சுகமாயிரு என்று சொன்னாரே ஏசப்பா, இன்றைக்கும் உங்களுக்கும் அந்த அற்புதத்தை கர்த்தர் நிச்சயம் செய்வார். உங்களை வாழ வைப்பார், உங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். நன்றாக நீங்க ஜெபம் பண்ணுங்க, அற்புத விடுதலையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி. ஏசப்பா, எப்படி ஆண்டவரே அப்பா 12 வருடங்கள் ஆண்டவரே பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ தன் செல்வத்தை எல்லாம் ஆண்டவரே தன்னிடத்தில் இருந்த வருமானத்தை எல்லாம் தன்னுடைய பணத்தை எல்லாம் மருத்துவருக்கு இடத்திலே கொடுத்து செலவு பண்ணி செலவு பண்ணி எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாள் ஆண்டவர். ஆனாலும் கூட சற்றும் கூட அவளுக்கு பலவீனம் மாறலப்பா. ஆனால் அவளுடைய எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியிலும் ஏசப்பா உம்மை பார்த்து உம்மை தொட்டு ஆண்டவரே அப்பா உம்மிடத்தில் உள்ள வல்லமை ஆண்டவரே அந்த சகோதரிக்குள்ளே சென்று ஒரு நொடியிலே ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க காண செஞ்சீங்களே அப்பா. அந்த அற்புதம் இன்றைக்கு வேதத்திலே ஆண்டவரே இப்படிப்பட்ட பாதிப்புகளோடு இருக்கிற பிள்ளைகள், இப்படிப்பட்ட வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னும் பல பல விதமான வேதனைகளோடு கண்ணீரோடு நோய்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு சாட்சியாக இந்த வேத பகுதியை நீங்க கொடுத்திருக்கிறீங்கப்பா. பரிசுத்த ஆவியானவர் மூலமா இந்த பகுதியை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கும் அற்புதங்களையும் தேவநீர் அதிசயங்களை செய்வீர் என்பதற்கு அடையாளமாய் ஆண்டவரே அப்பா அந்த வேத பகுதியை நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, பலவீனங்களோடு இருக்கிறாங்களோ, அவங்களுடைய சரீரத்தில் ஆண்டவரே உச்சம் தலைமுதல் உள்ளம் கால்வரையிலும் ரத்தத்தின் வல்லமை கடந்து செல்லட்டும். அவர்கள் ஜெபிக்கின்ற கண்ணீர் வடிக்கின்ற அவருடைய கண்ணீருக்கு ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்தப்பா. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, செய்தி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, ஒவ்வொருடைய சரீரத்திலும் ஒவ்வொரு ஆண்டவரின் நரம்புகள், உறுப்புகள், தசைகளுக்குள்ளே ஆண்டவரே உள் அவயங்களுக்குள்ளே எந்தெந்த பாதிப்புகள் இருக்கிறதோ அத்தனை கட்டுகளும் அப்பா இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் அது நொறுங்கி போகட்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய கட்டுகள் ஒருவேளை சாத்தானுடைய சரீரத்தை முடக்கி வைத்திருப்பானானால் எல்லா சத்துருவின் திட்டங்களும் நொறுங்கி போகட்டும் ஏசப்பா. ஒரு அவருடைய பலவீனத்தில் இருந்து ஆண்டவரே ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து அந்த பிள்ளைகளை நீங்க சந்தோஷப்படுத்துங்க, பிள்ளைகளை வாழ வைங்க, பிள்ளைகளுக்கு ஆயுசு நாளை பெருக பண்ணி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ உண்மை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. உங்க அதிசயத்தை இந்த நாளிலும் நீங்க காண செய்கிறதற்காக நன்றி அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.